உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி குற்றாலத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்க வேண்டும் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நெல்லை மாவட்டம் குற்றாலத்தில் சோப்பு, ஷாம்பு போன்ற பொருட்கள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து நகராட்சி செயலாளர் பணிந்தவெட்டி, இயக்குநர் ராஜேந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அனைத்து அருவிகளையும் பார்வையிட்ட அவர்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளனவா என பயணிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளதால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சுற்றுலா பயணிகள் அவற்றை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டுகோள் விடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அங்கு விற்கப்படும் உணவுப் பொருட்கள் சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அதை கண்காணிப்பார்கள் என்று தெரிவித்தனர்.
சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பல்வேறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை கண்காணிப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். சோப்பு, சீப்பு, சாம்பு முதலான பொருட்களை அருவிகளில் குளிப்பவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக அது தடை செய்யப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களை இங்கே பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் வரும்போதே பிளாஸ்டிக் பொருட்கள் இல்லாமல் இங்கு வந்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். அதேபோல இங்கே இருக்கின்ற பல்வேறு கடைகளில் தின்பண்டங்களை விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவைகளெல்லாம் சுகாதார முறையிலே இருக்கின்றன என்பதற்காக இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்வதற்கு டிஸ்கினேட்டட் ஃபுட் ஆபீசர் என்ற மாவட்ட அளவிலான அலுவலருக்கு உத்தரவிடப்பட்டு அவர்களும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.